நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது அட்டகாச தமிழ் channel.
பார்த்துட்டு வந்துடலாம்.
கர்நாடகா, கேரளா, ஆந்திரா மற்றும் அனைத்து வந்திருக்கும் நமதுடைய நிர்வாகி அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து சிறப்பு
ராஜா அவர்கள்.
நம்ம என்னென்ன சொல்லணுமோ அதை வந்து கோஷத்திலேயே நம்ம தலைவர் அவர்கள் சொல்லிட்டாங்க. இந்த இதில் வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும்.
நமது ஆந்திர பிரதேஷ் ஃபெடரேஷன் பொதுச் செயலாளர் அமிராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். நமது இந்தியாவில் உள்ள அனைத்து ஃபெடரேஷன் தலைவர்களும் செயலாளர்களும் இங்க வந்திருக்காங்க, நமக்கு ஆதரவு குரல் கொடுப்பதற்காக. அவர்களுக்கு கைத்தட்டி கரகோஷம் வழங்குவோம்.
No, first let him start. Okay, now our senior leader, more than 35 years, I can.
And we are very happy to see you. All of the people are ready to very fire. We have a lot of fire, and we are anytime, anywhere, Bombay people are ready to support you. Thank you very much. Thank you. Thank you. Thank you very much.
மூணு வார்த்தை இதுதான். நாங்கள் உங்களோட என்னென்னைக்கு இருக்கிறோம். இது இந்த பந்தம் என்னைக்கு நேற்றல்ல, 50 வருஷமான பந்தம். எங்களோட இருக்கிற பந்தம் 1972லேருந்து இருக்கின்ற பந்தம். நாங்கள் உங்களை விட்டு எங்கேயும் போகல. அதனால் எந்த நடந்தாலும் நாங்கள் உங்களோட இருக்கிறோம். ரெண்டாவது சொன்னார். மூணாவது சொன்னார், இந்தியாவில் நம்ம ஐஃபக் All India Film Employees Confederation எங்கேயும் தமிழ் படங்கள் நடத்த நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். இதுதான் முக்கிய அம்சாரங்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you. இந்த சீரிய முயற்சியை ஏற்பாடு செய்த சம்மேளன தலைவருக்கும் உறுதுணையாக இருந்த சுவாமிநாதன் சார், செந்தில்குமார் மற்றும் ஏனைய நிர்வாகிகளுக்கும்.
ஃபெடரேஷன் கல்கத்தா எல்லா confederation, federation president, secretary, treasurer, respected sir, எல்லாருக்கும் வணக்கம்.
ನಾವು ಹೋಗಲಿಲ್ಲ. ಇವತ್ತು ಹೇಳ್ತಿದ್ವಿ, ನಮ್ಮ ಸೆಕ್ರೆಟರಿ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ, ನೀವು fefsi ಅವರು fefsi 3 ಆಗ್ಬೋದು, 4 ಆಗ್ಬೋದು, ಅದನ್ನಲ್ಲ. ನಾವು ಕರ್ನಾಟಕದಲ್ಲೂ ನಮಗೆ ಒಂದು
பற்றி பேசினா மட்டும் இல்லை, அது என்ன பற்றி பேசின மாதிரி தான் இருக்கும். எனக்கு ஏன் இந்த பயம்னு புரியல. யாருக்கு யார் பயப்படுறதுன்னு தெரியல எனக்கு. பயப்பட வேண்டியவங்க பயந்தா போதும். இங்கே இருக்கிறவங்க because இந்த மாதிரி rare thing happens unless we stand united, nothing can. ஏன்னா நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லை கொடுக்கறதுக்கு, நம்மகிட்ட இருக்கிறது எல்லாம்.
உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி. வந்தது எல்லாரும் இவ்வளோ கூட்டம் சேர்ந்தது ரொம்ப சந்தோஷம். பர்டிகுலராக நடன இயக்குனர் சங்கத்துலேருந்து வந்த நடன உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் இருக்கிற அதர் ஸ்டேட்லேருந்து வந்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. எஸ்பெஷலி உன்னி சார், அண்ணன் ராதாரவி சார், அப்புறம் வாசு சார், எல்லாம் ரொம்ப ஃபேவரட். நிறைய பேசி அப்புறம் நிறைய பேசுறதுல எங்கள் தலைவர் செல்வன் அண்ணனே நிறைய பேசிட்டாரு. ஒன்றும் இல்லை, சிம்பிளாக முடிச்சிடுறேன். இதே மாதிரி ஆந்திராலையும் ஒன்று ஆரம்பிச்சாங்க, அது இன்னைக்கு இல்லை. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்லையும் இந்த மாதிரி அப்பப்போ ஒன்று நடக்கும். அந்த சூழ்நிலை உங்களுக்கு தெரியும், அது எந்த நேரம்னு இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க. அந்தந்த சூழ்நிலையில தானாக இப்படி ஒன்று நடக்கும், பட் அது நிலைக்காது. அதுதான் உண்மை. ஸோ அதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.
சம்மேளனத்தின் மதிப்புமிகு உறுப்பினர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற பல்வேறு மாநிலங்களை சார்ந்த ஐபக் நிர்வாகிகளே, எங்களது தமிழ் சினிமாவின் ஜாம்பவான்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் துணைத் தலைவர் ரவிமரியாவின் மதிய வணக்கங்கள். நம் தலைவர் RK Selvamani ஒற்றை வார்த்தையில சொல்றேன்னா, ஒரு விஷயத்துல இறங்கும் போது நியாயமா அநியாயமா ரெண்டு தராச கையில வச்சுக்குவாரு. நியாயம் எந்த பக்கத்தை தூக்குதோ அந்த பக்கம் நிற்பாரு.
கூட மீண்டும் தனது வெற்றி பாதையை பயணிக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. எங்களுடைய எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய இணைச் செயலாளர் C Ranganathan sir, V Prabhakaran sir, கவிஞர் முத்துலிங்கம் சார், இப்ப எல்லாமே கண்ணில் பட்டிருக்காங்க. சாயரமணி சார்லாம் என் கண்ணுக்கு படாத சில பேர் இருக்கீங்க, அவங்களை குறிப்பில்லை.
ப்ரொடியூசர் கவுன்சில் உங்க சங்கத்தை போயிட்டு என்ன பிரச்சனையை பேச முடியும்னு அவங்க கிட்ட சொல்லுங்க. இதுதான் எங்களுக்கு வேண்டுகோள். அதுபோல தமிழக அரசுக்கும் எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, ஏற்கனவே நாங்க 2 முறை கடிதம் கொடுத்திருக்கோம். அரசுக்கும் வந்து டெப்டி சிஎம்க்கும் கடிதம் கொடுத்திருக்கோம், சிஎம்க்கும் கடிதம் கொடுத்திருக்கோம், ஐஎன்பி மினிஸ்டர் மிஸ்டர் சாமிநாதன் சாருக்கும் கடிதம் கொடுத்திருக்கோம். அது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள தற்போது படம் எடுக்கின்ற உறுப்பினர்கள் நீங்கள் எங்களை வந்து ஒர்க் பண்ண கூப்பிடுறீங்க. நீங்க உங்க ப்ரொடியூசர் கவுன்சில போய் சொல்லுங்க, நமக்கு fefsi வேணும்னு சொல்லுங்க. இது உங்களுக்கு கொடுக்கிற வேண்டுகோள். ரெண்டாவது வேண்டுகோள் தமிழக அரசுக்கு, அரசே நாங்க எங்களுடைய உறுப்பினர்களை மிகவும் கஷ்டப்படுத்தி கண்ட்ரோல் பண்ணி அமைதியான சூழ்நிலையில் வச்சிருக்கோம். மிக மிக அமைதியான ஒரே ஒரு இடத்துல கூட இதுவரை வன்முறை ஏற்பட்டதில்லை. தயாரிப்பாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகளுக்கும் வேண்டுகோள். அதனால முடிந்த அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரியை ஒன்னாக்குற வழியை நீங்க பார்க்கணும். இதுதான் விஷயம். தயவு செய்து fefsi மறுபடியும் சுமூகமாக அனைத்து தயாரிப்பாளர்களும் இணைந்து பயணிக்கின்ற ஒரு சூழ்நிலையை சம்பந்தப்பட்டவர் அனைவரும் ஏற்படுத்தி தர வேண்டும். அவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றால் அரசு தலையிட்டு அதை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொருளாளர் ராஜா அவர்கள்.